சிவன் குடும்பத்துக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள் நடக்கிறத திருவிளையாடல் புராணத்தில் நாம் பார்த்துருப்போம். ஆனால் சிவனோட குடும்பமே ஒரு பிரச்சனைக்குரிய குடும்பம் தான் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆதி சிவன் பெற்றெடுத்த மைந்தன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆதி சிவன் அப்படின்னு சொன்னால் ஆதி காலத்திலிருந்து அவர்தான் மூலமாக முதலாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கிறது அதோட பொருள். ஆனால் நம்மளுடைய இலக்கிய மரபு, நம்மளுடைய இருக்கக்கூடிய ஆதாரங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய வழிபாட்டு முறையில் எது முழு முதல் தெய்வமாக ஆதி தெய்வமாக இருந்திருக்கிறது. இந்த முழு முதல் தெய்வம்ங்கிற வார்த்தைக்கு கூட அது பெரிய பொருளை கொடுக்கிறது. ஏன்னா இது இனக்குழுக்களின் தலைவ தலைவனாகவோ அல்லது அவர்கள் ஒரு சிறு தெய்வமாகத்தான் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்காங்க. பெருந்தெய்வங்கள்லாம் பின்னாடி தான் வருது. அப்போ இந்த பெருந்தெய்வங்கள் வரும்போது ஒவ்வொரு கடவுளுக்கும் மற்ற தெய்வங்களை சேர்த்து ஒரு குடும்பமாக கட்டுவிக்கிற வேலையை செய்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த கடவுளர்கள் எல்லாம் வந்து ஏதோ ஒரே நாளில் ஒரு குடும்பமாக மக்களுக்கு இப்படியெல்லாம் வந்து கதையாக வந்து சேர்ந்தார்கள் அப்படி இல்லை. வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்த கடவுளர்களை வெவ்வேறு தேசங்களில் வெவ்வேறு இடங்களில் இருந்த கடவுள்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு குடும்பமாக்குகிற வேலையை இந்த பார்ப்பனிய சனாதனம் செய்கிறது. அது வந்து பின்னாடி ஒரு பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்னாடி பதிமூணாம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டு வரையில் வருது. ஆனால் கிமு மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிமு கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரையில் உள்ள காலத்தை தான் சங்க காலம்னு சொல்கிறோம். அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி கிமு மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி கூட சில இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கலாம். இந்த கீழடி ஆய்வுகள் வந்து கிமு ஆறாம் நூற்றாண்டுன்னு சொல்லுது, அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் இதெல்லாம். அப்போ அவ்வளவு தொன்மையான ஒரு கிட்டத்தட்ட கிமு மூன்றாம் நூற்றாண்டுன்னே வச்சுக்கோமே, சங்க காலத்தின் ஆரம்ப கட்டம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி கிமுங்கிறது ரெண்டாயிரம் வருஷம் கி கிறிஸ்து பிறந்தது, அதுலேருந்து ஒரு முந்நூறு வருஷம், ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துல இருந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு வருஷம் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த அறுநூறு வருட காலகட்டத்தில் தான் சங்க இலக்கியம். இந்த சங்க இலக்கியம் தான் தமிழ் மரபுல ரொம்ப தொன்மையான இல இலக்கியம். அந்த இலக்கியத்துல மாயோன் திருமால் அப்படிங்கிற அந்த வரிகள் வருதே தவிர இவர்கள் சொல்லுகிற கண்ணன் அதெல்லாம் வரல. அதுக்குள்ள அது பின்னாடி மறுபடியும் சனாதனத்துக்குள்ள அதே மாதிரி மகாவிஷ்ணு அதெல்லாம் வந்து இதுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை. இப்போ இவர்கள் ஒரு வகையான நம்பிக்கை மரபை கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை மரபும் கூட காலகட்டத்தை பொறுத்து மாறுகிறது. இந்த அறுநூறு வருட காலகட்ட இடைவெளியிலே கூட மாற்றங்கள் பல அடைந்திருக்கிறது. ஆனால் முக்கியமான தெய்வமாக இருந்தவர் முருகன்.
சேயோன் மேய மைவரை உலகமும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லுது. சேயோன் அப்படிங்கிறது முருகனை குறிக்கிறது. குறிஞ்சி நிலத்துக்கான தலைவன் அப்படிங்கிற அந்த வரி அதுல குறிப்பிடப்படுகிறது. ஆனா இந்த மா இந்த புத்தகங்கள் எதுலையுமே, அதாவது நீங்க முருகனை பற்றி பரிபாடல் சொல்லுகிறது. ஒன்பதாவது பாடலில் வள்ளியும் முருகனும் எவ்வாறு விளையாடினார்கள், அவர்கள் எவ்வாறு காதல் செய்தார்கள், எப்படி அவங்க அவங்களுடைய வீர வீரம் என்ன, அந்த அவர்களுடைய குலத்தின் வீரம் என்ன, இதையெல்லாம் பரிபாடலில் சொல்லப்படுகிறது. திருமுருகாற்றுப்படை முழுவதுமே முருகனை பற்றி பெரிதாக பாடுகிறது. இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஒரு கடவுளை பற்றி அவ்வளோ விரிவாக பேசுறாங்க. ஆனா அவர் ஒரு தலைவனாகவும், ஒரு இனக்குழு தலைவனாகவும், அந்த அம்மா ஒரு அந்த அவருடைய அவருடைய இணையாகவும் இருக்கிறாரே தவிர அவங்களுக்கு ஏதாவது சப்பார்டினேட், அவர்களுக்கு ஏதாவது வேறு கிளை உறவுகள் இருக்கிறதா எந்த இடத்துலையுமே சித்தரிக்கப்படவில்லை. இன்னொன்று, அவர்கள் இந்த புராண காலத்து மாந்தர்களைப் போல தங்க கிரீடம், மினுமினுக்கிற ட்ரெஸ்ஸு, இவர்கள் போட்டு வைத்திருக்கிற இந்த இதுகள், இது எதுவும் இருப்பதாக இல்லை. இன்னொன்று, மயில்தான் அவர்களுடைய வாகனம் அப்படிங்கிறது கூட கிடையாது, அதுக்கான ஆதாரம் கூட கிடையாது. இதோட பொருள் என்னன்னா, மயிலில் வாகனமாக இருக்க முடியாது. மயில் ஒருவேளை அந்த பகுதியில் இருந்த ஒரு உயிரினமாக இருந்திருக்கலாமே தவிர அதில் ஏறி இவங்க சவாரி செஞ்சிருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரியான புராண கற்பனைகள் எல்லாம் எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு, அதுக்கும் பிறகுதான் உருவாக்கப்படுகிறது. அதே குறிப்பா சிவன் என்கிற அந்த கடவுள் வந்து தேவாரம் திருவாசகம் காலகட்டத்தில் கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஏழு எட்டு இந்த மாதிரியான நூற்றாண்டுகளில் தான் டெவலப் ஆகிறார். அவருக்கு முதல் முதலில் கட்டப்பட்டிருக்கிற, அதாவது சிவனை குறித்து சிவனுடைய சந்நிதி இருக்கு, ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா இந்த கடற்கரை கோயில், மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை கோயில். இந்த கடற்கரை கோயிலும் கூட கிபி எழுநூத்தி எழுநூறுல இருந்து எழுநூத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில் தான் முதல் முதல் கோயில் ஒன்று. இன்னொன்னு, பிற்கால, அதாவது பின்னாடி சோழர்கள் வராங்க இல்லையா, பிற்கால சோழர்கள், இவர்களுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட இந்த சிவ ஆலயங்கள் இருக்குல்ல, அது ஆகமங்கள் பார்த்து கொடிமரம் எங்க இருக்கணும், அர்த்த மண்டபம் எங்க இருக்கணும், கருவறை எங்க இருக்கணும்னு சொல்லி ஒரு திட்டமிட்டு கட்டப்பட்ட, அதுவும் சிவனுக்கான அந்த முன்னுரிமை கொடுக்கப்பட்ட அந்த ஒரு கோயில், அந்த கடவுளுக்கு மட்டுமே ஆன கோயில் அப்படி இல்லை. அங்கே திருமால் இருக்கிறாரு, வெவ்வேறு தெய்வங்கள், இந்திரன் இருக்காரு, எல்லாமே இருக்குது. அது எல்லா படங்களும் இருக்குது, யானை இருக்குது, எல்லாத்தையும் அங்கே அடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ ஒரு கூட்டு கலவையான ஒரு கோயில். அதில் ஒரு இடத்துல வந்து சிவனுக்கு, அதுவும் அந்த இடத்துல பேரா பார்வதின்னு ஒரு கடவுளே கிடையாது.
நீங்க இந்த இதெல்லாம் இப்போ இப்படிப்பட்ட ஒரு சிக்கல், பெரிய சிக்கல் என்னன்னா, ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் டெவலப்பான ஒரு கடவுள் இந்த சிவன் தமிழ்நாட்டில். மற்ற நீங்க வட வட மாநிலங்களில் தொன்மையான ஒரு நம்பிக்கையாக இருந்திருக்கலாம். அதுவும் கூட இன்னும் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ருத்ரன் அப்படிங்கிற நபர் வேற, வட இந்திய பழங்குடிய மக்களிடம் இருந்த அந்த சிவ வழிபாடு அது என்பது வேறு. இதையெல்லாம் ஃபிட்டிங் பண்ணி ஒன்னாக்கி ருத்ரன் தான் சிவன், சிவன் தான் சிங்க சைவ மதத்தின் தலைவர், தென்னாடுடைய சிவன். இப்ப நாம் என்ன கேட்கிறேன்னா, தென்னாடுடைய சிவன், சிவனுக்கு தென்னாடு தான் முக்கியமான நாடு என்றால் அவர் ஏன் கைலாய மலையில் அவர் இருக்கிறாரு? கைலாய மலை தான் அவருடைய சொந்த இடமா? கைலாய மலை என்பது இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன். அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு கடவுளை நீங்க தென்னாடுடைய அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்கன்னா, அப்போ கைலாய மலை பகுதியிலேயோ இல்லை அங்கே அதை சுற்றி இருந்த அதுக்கு பிறகு இருந்த பகுதிகளிலேயோ இருந்த கடவுளை இங்கே மெல்ல மெல்ல வருவித்திருக்கிறார்கள். இப்போ ஏன் வருவித்திருக்கிறார்கள்னு சொல்றோம்னா, உண்மையிலேயே தென்னாடுடைய அப்படின்னு சொன்னோம்னா யாரை சொல்லணும்? முருகனை தான் சொல்லணும். ஆனால் முருகனுடைய வழிபாட்டு முறையை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி காவடி எடுக்கிறது, அவருக்கு அக்கார அடிசில் போடுறது, இல்லைன்னா அற இந்த இது பஞ்சாமிர்தம் கொடுக்கறது, மேலே தூக்கி கொட்டுறது, இதெல்லாம் கிடையாது. அன்றைய மரபு என்பது முருகன் கோயிலில் வெறியாட்டம் நடந்திருக்கு, சாமி ஆடுறது நடந்திருக்கு. இப்போ சுடலை மாடன் கோயில்லையும் காளி மாரி கோயில்லையும் ஆடுற மாதிரி ஆட்டம் நடந்திருக்கு. அதோட பொருள் என்னன்னா, இன்றைக்கு தேர்ட் கிளாஸ், நீங்கள் first class second class third கிளாஸ்ன்னு புரிச்சிங்கன்னா, மக்களில் மூன்றாவது வகுப்பாக இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்துகிற கடவுள்கள் கோயிலில் எப்படி வெறியாட்டு நடக்கிறதோ அதே மாதிரி அன்னைக்கு எல்லா மக்களுமே அந்த இடத்த அந்த மாதிரியான சூழ்நிலை, பெரும்பகுதி, எல்லா மக்களும் சொல்ல முடியாது, மலை மலை சார்ந்த பகுதி, மலை சார்ந்த குறவர்கள் தான். அப்போ குறவர்கள் குறவர் மரமகள் அப்படின்னு தான் வள்ளியை சொல்லுது. குறிஞ்சி குன்றவர் மரம் கெழு வள்ளி தமர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது பரிபாடல்ல ஒன்பதாவது பாட்டு. குறிஞ்சி குறிஞ்சி நலத்தில் இருக்கக்கூடிய மரம், அதாவது வீரம் செறிந்த வள்ளியினுடைய தமர் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வருகிறது. அப்ப இதுல எல்லாம் குறவர்கள் எவ்வாறு வலிமை நிறைந்த ஒரு வீரம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல சுட்டி காட்டப்படுது. இன்னும் கூடுதலா என்ன அப்படின்னா, ஒரு இடத்தில் வள்ளியை மலைமகள் அப்படிங்கிற வார்த்தையால குறிக்கிறாங்க. மலைமகள்னா மலை குறிஞ்சி, குறிஞ்சி நில தலைவன் முருகன், முருகனுக்கு மனைவி வள்ளி அல்லது இணை. நீங்க மனைவி அப்படிங்கிற வார்த்தை வந்து அது இன்னும் சிக்கலானது. மனை மனைவி, இல் இல்லாள், கிட்டத்தட்ட அது ஹவுஸ் ஒய்ஃபு, மனைவி இல்லாள்ங்கிற வார்த்தையெல்லாம். இப்போ அதையெல்லாம் இங்கே சேர்க்க முடியாங்க. தலைவன் தலைவி தான். அப்போ அந்த தலைவன் தலைவியில வந்து ஒரு பேரா இணையாக வள்ளி சித்தரிக்கப்படுகிறாள். வள்ளிக்கு மலைமகள்ங்கிற பேர் இருந்திருக்கு. இப்போ மலைமகளை பின்னாடி புராண காலத்துல பார்வதின்னு சொல்லி, பார்வதி மலைமகள், சிவனுக்கு அவரு அவரோட திருமணம் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சங்க இலக்கியங்கள்ல மலைமகள்ங்கிற வள்ளியோடு முருகனுக்கு திருமணம் நடக்கிறது. அதே மாதிரி தெய்வ யானை அப்படிங்கிற அந்த பெண் வந்து சங்க இலக்கியத்துல எங்கேயுமே கிடையாது. வள்ளிங்கிற வார்த்தை வள்ளி, வள்ளி கிழங்கு, மக்கள் சாப்பிடுகிற கிழங்கோடு அந்த வள்ளிங்கிற பேர் பொருந்தி இருக்கிறது. வள்ளி கிழங்கு குறிஞ்சி நிலத்தில் இருக்கக்கூடிய கிழங்கு. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு நெருக்கம் இருக்குது. ஆனா தெய்வ யானை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் சொல்வது மாதிரி இந்திரனுடைய மகள். இந்திரன் யாரு? தேவலோகத்துக்கு அரசன். தேவலோகத்துக்கு அதிபதியாக இருக்கிற இந்திரனை இவங்க அவனுடைய மகள் தேவயானைன்னு சொல்றாங்க. இன்னும் பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த தேவ சேனைகளுக்கு தலைவனாக இருப்பவன் இந்த முருகன் சொல்லி தூக்கி அங்க கொண்டு போய் வைக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு எப்ப நடக்குது? கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த முருகனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி ஆறு ஏழாம் நூற்றாண்டுகள்ல சிவன் தேவாரம் திருவாசகம் வருது, சிவன் வர்றாரு. அதுல கூட சிவனுக்கு குடும்பங்கள் அப்படியே வசதியா இருக்கிற மாதிரிலாம் அதுல வந்து பெரிய சித்தரிப்பு கிடையாது. சிவனை முழு முதல் கடவுளாக சொல்றாங்களே தவிர முருகன் அந்த இடத்துல உடனே இணைக்கப்படவில்லை. பின்னாடி வருகிற புத புராணங்கள் பன்னெண்டாம் நூற்றாண்டில் கச்சியப்ப சிவாச்சாரியாரால் கந்த புராணம்ங்கிறது எழுதப்படுது. அதுக்கு முன்னாடியே ஸ்கந்த புராணம்னு ஒண்ணு சமஸ்கிருதத்துல இருக்குது. ஸ்கந்த புராணத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்கந்தனை இவர்கள் அப்படி இங்க இணைக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய சதி ஒரு குடும்ப விவகாரத்துக்குள் நடந்திருக்கிறது. ஒரு குடும்பத்தை, அதாவது பிரிஞ்சு போன ஒரு குடும்பத்தை இணைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனா இல்லாத ஒரு குடும்பத்தை குடும்பம்னு இணைக்கிற வேலையை இந்த சனாதனம் செய்திருக்கிறது. ஏன் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த தமிழர் மக்களினுடைய நம்பிக்கையா இருந்த தமிழ் மக்கள் அல்லது குரு குறவர் மக்களினுடைய அந்த குறிஞ்சி நில மக்களினுடைய தலைவராக இருந்த முருகனை அப்படியே சனாதனத்துக்குள் கொண்டு போய் அப்படியே அமுக்குகிற வேலை படிப்படியாக நடந்திருக்கிறது. அதோட வெளிப்பாடுதான் பின்னாடி வந்த ஒரு நம்ம ஒரு கடவுளான சிவனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான அதனுடைய மரபான கடவுளை மகனாக சித்தரிப்பதும், அதுக்கு பிறகு இப்போ ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் பின்னாடி அதுக்கப்புறம் கணபதி வழிபாடு வருது. கணபதி கணபதி வழிபாடு வந்த உடனே பெரிய பிரபல்யம் கூட அடையலை. நீங்கள் நரசிம்ம பல்லவன் போய் அந்த வாதாபி கணபதி எடுத்து வராரே தவிர அது அதை அதை வழிபடுறாங்க, பெரிய அளவில் அதுக்கு ஒரு பெரிய மாஸ் உருவாகலை. ஆனால் அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வருகிற இலக்கியங்கள்ல தான் இந்த கணபதி குறிப்பிடப்படுகிறார். குறிப்பாக ஸ்கந்த புராணத்தில் கணபதி வர்றாரு. ஆனால் அப்போ கூட கணபதிக்கு தனி முக்கியத்துவம் கிடையாது. கணபதி அகவல், கணபதி புராணம் இதெல்லாம் பின்னாடி வந்தது. அதுக்கும் ரொம்ப பின்னாடி பதினாலாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்தது. திருப்புகழ்ல கணபதி வர்றாரு. அப்பவும் கூட பதினாலாம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழ்ல கணபதி பற்றிய தகவல்கள் வருது. அப்ப கூட கணபதிக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கிடையாது. இப்போ இதையெல்லாம் நாம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவர்கள் யாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்த கடவுள்கள் இல்லை. அப்ப ஏன் இவர்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா ஒரே நோக்கம், இங்க இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டுகளையும் அக்குமுலேட் பண்ணி ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு வட்டத்தை தூக்கி போட்டு அதை சைவம்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு இதை நீங்க எல்லாரும் வணங்குங்கன்னு சொல்லி அவர்களை எல்லாம் இணைக்கிற இணைத்து தங்களுடைய வேதத்தோடு இணைக்கிற. நீங்க எந்த கதையை எடுத்துக்கிட்டாலும், சூரபத்மன் கதையை எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற எந்த கதையை எடுத்துக்கிட்டாலும் சுத்தி சுத்தி அது வேதத்தோடு இணைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். முழு முதலாக இருக்கக்கூடிய வேதத்துக்காகத்தான் இவர்கள் எல்லோரும் போராடி இருப்பார்கள். சோ இந்த முந்தைய கடவுளை மகனாகவும் பின்னாடி வந்த கடவுளை தகப்பனாகவும், சிவனை தகப்பனாகவும், அதுக்கும் பின்னாடி வந்த பிள்ளையாரை மூத்த கடவுளான முருகனுக்கு அண்ணனாகவும், அதுக்கப்புறம் தாய் தெய்வ வழிபாடாக இருந்த இந்த கொற்றவை வழிபாட்டை சக்தின்னு சொல்லி மாற்றி அதை மலைமகள் சொல்லி ஏற்றி இந்த சிவனுக்கு மனைவியாகவும் மாற்றியதும், கூடுதலாக புதுசா ஒரு கேரக்டர் ரெடி பண்ணி தெய்வ யானைன்னு சொல்லி வள்ளிக்கு இணையாக, வள்ளிக்கு மட்டுமே கணவனாக இருந்த முருகனை ரெண்டு கொண்டாட்டிக்காரராக மாற்றியதும் இந்த சனாதன மதம்தான். தங்களுடைய தேவைக்காக கடவுளுக்கே எந்தெந்த வேலைகள் வேணாலும் செய்வார்கள். இந்த குடும்பத்தையே கூட்டி வைத்ததே இவர்கள்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.